ஈஸியாக ஒரு மில்க் ஹல்வா செய்யலாம் வாங்க. இது சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம், இல்லைன்னா நெய் போட்டுக்கலாம். அதில் தேவையான அளவு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துருங்க. அதுக்கப்புறமா மீதி நான் அரை கப்பு நெய் எடுத்திருக்கேங்க. அந்த நெய்யில் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும் போது போட்டுக்கோங்க. முதல்ல ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் 1 கப் கோதுமை மாவை போட்டு மிதமான தீயில செவக்க வறுத்து எடுத்துருங்க. அதை வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நான் 2 கப்பு பால் எடுத்திருக்கேன். 2 கப்பு பாலில் எவ்வளவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு பால் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துகிட்டே வரேன். கட்டி தட்டாமல் கலரிக்கோங்க. நம்ம நெய்யோடைய அளவு குறைவாக இருந்தால் எப்போவுமே வீட்டு அல்வா வந்து கட்டி தட்டும். அதனால் தேவைப்படும் போது நெய்யை கூட அப்பப்போ ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா எனக்கு வந்து 1.75 கப் அளவுக்கு பால் பிடிச்சது. மீதி கொஞ்சோண்டு பால் இருக்குது, அதை அப்படியே நிறுத்திடுறேன். அவ்வளவுதான். இது வெந்துடும், மாவு வெந்துடும். இது வெந்ததுக்கப்புறமா அதில் சர்க்கரை, இதுக்கு வந்து நான் அரை கப் சர்க்கரை போட்டேன். நீங்கள் 3/4 கப் அளவு வரைக்கும் சர்க்கரை விரும்பினா போட்டுக்கலாம். அது தூக்கலாக இருக்கும். அரை கப் சர்க்கரையே நல்லாயிருக்கும். அதனால் நான் அரை கப் சர்க்கரை தான் போட்டேன். இதில் அரை ஸ்பூன் ஏலப்பொடி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. தேவைப்பட்டால் இன்னும் கூட நம்ம நெய் போட்டுக்கலாம். ஆனால் ரொம்ப சாப்பிட முடியாது நம்மளால், திகட்டும், கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் வறுத்த முந்திரியை போட்டு இதில் கலந்துட்டு சாமிக்கு வச்சு நைவேத்தியம் படைச்சிட்டு நீங்களும் சாப்பிட்லாம். இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் கூட. நீங்கள் வந்து கொஞ்சமாக தான் சாப்பிடுவீங்க, நிறையவும் சாப்பிட மாட்டீங்க. வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் RD'S Vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் விடுங்க. பார்த்ததுக்கு மிக்க நன்றி.